1966ஆம் ஆண்டு மகாகவி காளிதாஸ் திரைப்படத்திற்காக கவிஞர் இந்த வரிகளை எழுதியிருந்தாலும் எனக்கு என்னவோ அவர் தனக்குத்தானே எழுதி கொண்ட மாதிரி இருக்கு. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிச்சூடல் உன் சொல்லுக்கு விலையாகுமே மகனே, உன் தோளுக்குள் புவியாளுமே மகனே, உன் தோளுக்குள் புவியாளுமே. ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே. இந்த பாட்டுல வர்ற கடைசி சில வரிகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் தன்னம்பிக்கை உணர்வை தூண்டும் வகையில அமைஞ்சதுதான் இந்த பாட்டோட இன்னொரு சிறப்பு. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது. அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு, யாருக்கும் வாழ்வுண்டு, அதற்கொரு நாளுண்டு, அதற்கொரு நாளுண்டு. அதுவரை பொறுப்பாயடா, அதுவரை பொறுப்பாயடா மகனே, என் அருகினில் இருப்பாயடா மகனே, என் அருகினில் இருப்பாயடா. எல்லாருடைய மனதிலும் எளிதாக சென்றடையும் கண்ணதாசனின் தன்னம்பிக்கை வரிகள் இவை. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி.